Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி முளைக்கட்டின ராகி மால்ட்டு தான் பார்க்க போகிறோம். எப்பவும் பண்ணுற மாதிரி இல்லாமல் இதில் கேரட், ஆப்பிள், நட்ஸ், டேட்ஸ்லாம் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியாக பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சத்தான இந்த ரெசிபி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ராகி, முழு ராகி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு நேரம் நல்லா கழுவி எடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு எட்டு மணி நேரம் மட்டும் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ எட்டு மணி நேரம் ஆகுது. நமக்கு ராகியெல்லாம் நல்லாவே ஊறி வந்துட்டு இப்போ இதில் இருக்கிற தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம இதை முளைக்கட்ட வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மேலே அரிப்பு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு காட்டன் துணி போட்டுட்டு நம்ம ஊற வச்சுருந்த ராகியை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த காட்டன் துணியை மேலே நல்லா இது போல் கவர் பண்ணி வச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நாள் வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாள் வர கூட வைக்கும்போது நல்லாவே முளை வந்து வரும். நல்லா ட்ரையான மாதிரி இருந்ததுன்னா அப்பப்போ இது போல் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. அடிக்கடி தெளிக்க வேண்டாம், நல்லா ட்ரையான மட்டும் தெளித்தா போதும். இப்போ நம்ம வந்து வச்சு ஒரு ரெண்டு நாள் கிட்ட ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியும் நல்லா வெளியே வர நல்லா முளை விட்டு வந்திருக்கு. இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நம்ம நார்மலாக பண்ணுற ராகியை விட இது போல் முளைக்கட்டி பண்ணும்போது அதில் நிறையவே பயன்கள் இருக்குது. முக்கியமாக குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நமக்கு ஈஸியாக வந்து அது டைஜஸ்ட் ஆயிரும். அது மட்டும் இல்லை, அதில் நிறைய விட்டமின்கள், தாதுக்கள்லாம் இந்த மாதிரி நம்ம முளைக்கட்டி எடுக்கும்போது ரொம்பவே அதிகமாக இருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ராகியில் நிறைய கால்சியம், இரும்பு, விட்டமின்லாம் இருக்குதுன்னு. இந்த மாதிரி முளைக்கட்டி எடுக்கும்போது அது ஈஸியாகவே நம்ம உடம்பு வந்து அப்சர்வ் பண்ணிடும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நாள் காய வச்சாலே போதும். அடுத்ததாக நமக்கு இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஆப்பிள் தான். நான் இங்கே ஒரு கப் அளவு ராகிக்கு ரெண்டு ஆப்பிள் எடுத்துருக்கிறேன். ஆப்பிளை நல்லா வந்து கழுவிட்டு தோல் எடுத்துகிட்டு நம்ம வெஜிடபிள்லாம் தோல் எடுப்போம்ல, அந்த வெஜிடபிள் பீலர் இது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைசஸாக நான் வந்து எடுத்துருக்கிறேன். இது போல் எடுக்கும்போது நமக்கு அந்த பீஸ் வந்து ரொம்ப சின்னதாக நைஸாக இருக்கும். நமக்கு வந்து ஈஸியாகவே காய வச்சு எடுத்துடலாம். இது இல்லைன்னா நீங்கள் வந்து நைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து காய் துருவல்ல துருவி கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு ஆப்பிளுமே பீலர் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை பிளேட்டில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை காய வச்சு எடுத்துக்கலாம். ஆப்பிள் காயறதுக்கு மட்டும் நமக்கு ஒரு ரெண்டு நாள் கிட்ட ஆகும். அதனால் நம்ம ராகி முளைக்கட்ட வைப்போம்ல, அன்றைக்கும் நான் அதுக்கு அடுத்த நாளும் கூட நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணி வச்சிடலாம் ஆப்பிள் மட்டும். இப்போ நான் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை வெயிலில் காய வச்சுக்கலாம். அடுத்ததாக நான் இதுக்கு வந்து பேரிச்சம்பழம் எடுத்துருக்கிறேன். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு போல் பேரிச்சம்பழம், அதையும் இது போல் சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதையும் நம்ம வந்து வெயிலில் காய வச்சுக்கலாம். பேரிச்சம்பழம் முடிஞ்ச அளவுக்கு நல்லா உலர்ந்த பேரிச்சம்பழமாக எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு கேரட் எடுத்துருக்கிறேன். கேரட்டை தோல் எடுத்துகிட்டு இது போல் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை காய் துருவோம்ல, அதில் நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதையும் நம்ம வந்து வெயிலில் காய வச்சுக்கலாம். கேரட்லாம் நமக்கு ஒரு நாள்லேயே நல்லா வெயில் அடிச்சுன்னா நமக்கு வந்து காஞ்சி வந்துடும். நான் இப்போ எல்லாத்தையுமே காய வச்சு ஒரு ரெண்டு நாள் கிட்ட ஆயிடுச்சு. நல்லாவே காஞ்சி வந்துட்டு நான் இப்போ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஆப்பிள் மட்டும் காயறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். மற்றதெல்லாம் நல்லா வெயில் அடிச்சுன்னா ஒரு நாள்லேயே நல்லா வந்து காஞ்சி வந்துடும். உங்களுக்கு கேரட்டோட சவுண்டு கேட்டாலே தெரியும், நல்லா கிறிஸ்பியாக நல்லாவே காஞ்சி வந்துட்டு. அது போல் ஆப்பிளுமே நல்லா வந்து காஞ்சி வந்திருக்கு. இது போல் காஞ்சி வந்தால் போதும். அது மாதிரி டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து காய வச்சு எடுத்தாச்சு. அடுத்ததாக இதை வச்சு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம ஏற்கனவே முளை கட்டி வச்சுருந்தோம்ல ராகி, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சு நம்ம இதை வந்து வறுத்து எடுக்கணும். வறுக்கும் போது நல்ல ஒரு வாசனை வரும், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். நல்லா கரைஞ்சிட்டுனா கசப்பு டேஸ்ட்டு வரும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மால்ட்டு சுகர் கொலஸ்ட்ரால் குறையிறதுக்கு, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். இந்த மால்ட்டு எலும்பு பல்லோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மாதிரி ஹெச்பி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், முடி வளர்ச்சிக்கு, அது மாதிரி க்ளோயிங் ஸ்கின்க்கும் இது வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக தொடர்ந்து குடிச்சு பாருங்கள். இது போல் நல்லா ராகி வந்து வறுபட்டு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே கால் கப் அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கிறேன், கால் கப் அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கிறேன், கால் கப் அளவுக்கு வால்நட் சேர்த்துருக்கிறேன். வால்நட் வந்து ஆப்ஷனல் தான், இல்லைனா நீங்கள் வந்து முந்திரியும் பாதாம் மட்டுமே சேர்த்தாலே போதும். சேர்த்து இதை நம்ம வந்து சிம்மில் வச்சு வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா நமக்கு அந்த நட்ஸ் எல்லாம் வறுபட்டு வரணும், அது வரையும் வறுத்தெடுத்துக்கலாம். இது போல் நம்ம சேர்த்துருந்த நட்ஸ் எல்லாம் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதில் சின்ன துண்டு சுக்கு சேர்த்துருக்கிறேன். கூடவே நாலு ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்துருக்கிறேன். சேர்த்து ரொம்ப நேரம்லாம் வறுக்க வேண்டாம், அது சூட்டில் ஜஸ்ட் ஒருக்கா இது போல் கலந்து எடுத்தாலே போதும். இது போல் நம்ம வந்து நட்ஸ் எல்லாம் வறுத்ததுக்கப்புறமா இதை நம்ம ஏற்கனவே ராகி வறுத்து மாற்றி வச்சுருக்கோம்ல, அந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே அரைக்கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கிறேன். நான் இங்கே நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு வந்து அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். ரெடிமேடாக கடையில் கிடைக்கும்ல அந்த கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். கோதுமை மாவும் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுத்தெடுக்கணும். சீக்கிரமாகவே கரிஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வரும், அது வரையும் வறுத்தெடுத்தால் போதும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது போல் கோதுமை மாவுலாம் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுக்கக்கூடிய எல்லாத்தையுமே வறுத்து எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம எப்படி இந்த மால்ட் ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நட்ஸு, கேழ்வரகு, முளைக்கட்டின கேழ்வரகு வந்து வறுத்து வச்சுருந்தோம்னா அதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரேடியாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேட்சில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒருக்கா கூட இது போல் சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த பாலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது போல் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இது போல் உங்களுக்கு அரைச்சி சலிச்சு எடுக்க கஷ்டமாக இருக்குன்னா மிஷினில் கொடுத்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக அரைச்சி வாங்கிக்கலாம். இப்போ நான் ஒரு பேட்ச் வந்து சலிச்சு எடுத்துருக்கிறேன். இதில் மீதி வாரதை நம்ம நெக்ஸ்ட் நம்ம அரைப்போம்ல, அது கூடவே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது போலவே எல்லாத்தையுமே அரைச்சி நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் இங்கே நட்ஸு, கேழ்வரகு நம்ம முளைக்கட்டி வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே அரைச்சி சலிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதில் வாரது நமக்கு வந்து வேண்டாம், சேர்க்க வேண்டாம்.
இப்போ நமக்கு வந்து கேழ்வரகு முளைக்கட்டின கேழ்வரகு நட்ஸ் மால்ட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக இதில் ஆப்பிள் கேரட்லாம் எப்படி சேர்க்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து காய வச்சுருந்தோம்ல அந்த கேரட், ஆப்பிள், டேட்ஸ் இதெல்லாம் ஒரு பாதி பகுதி மட்டும் இதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம்ல கோதுமை மாவு அதுலேயும் ஒரு பாதி அளவு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், டக்குன்னு அரைக்க முடியாது, கொஞ்சம் விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துட்டு நம்ம இதையும் நம்ம ஒருக்க கூட சலிச்சு எடுத்துக்கலாம். நார்மலாக பண்ணுற ஸ்ப்ரவுட்டட் ராகி மால்ட்டை விட இது போல் நம்ம இதில் ஆப்பிள், கேரட், டேட்ஸ், நட்ஸ் எல்லாம் சேர்த்து செய்யும்போது இது ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய சத்துக்கள் நிறைஞ்சது ஒரு ஹெல்த்தியான ஒரு பானம் இது. குழந்தைகளுக்கு பொறுத்தவரை உடல் எடை அதிகரிக்கிறதுக்கும் உயரத்தை அதிகரிக்கிறதுக்கும் மூளை வளர்ச்சிக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பூஸ்ட், ஹார்லிக்ஸ்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னா அதை விட்டுட்டு இது போல் நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ராகியில் உள்ள கால்சியம், பாஸ்பரஸ்லாம் எலும்பை வலுப்படுத்த உதவுது. நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்கும். இதை நம்ம குடிக்கும்போது செரிமானத்துக்கு உதவுது. அது மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணும். குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க கூட நீங்கள் டீ காஃபி குடிக்கிறீங்கன்னா அதை நிறுத்திட்டு கண்டிப்பாக இதை வந்து சேர்த்து பாருங்கள், உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இது போல் எல்லாம் சலிச்சு எடுத்தாச்சு. இது நமக்கு லாஸ்ட்டாக வாரது நமக்கு வேண்டாம். இந்த மாதிரி நல்லா எல்லாம் சலிச்சதுக்கப்புறமா எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா ஒருக்க கலந்து எடுத்துக்கோங்க. இது சும்மா சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் நம்ம கேரட்டு, ஆப்பிள்லாம் நம்ம சேர்த்துருக்குறோம். நமக்கு அதில் லைட்டாக ஈரப்பதம் இருந்தால் கூட நமக்கு சீக்கிரம் கெட்டுரும். அதனால் ஒருக்க கூட நம்ம இதை வந்து சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். மிதமான ஃப்ளேமில், அதாவது லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம், கரைஞ்சிடக்கூடாது, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்தாலே போதும். சுகர் உள்ளவங்களும் இந்த மால்ட்டை வந்து எடுத்துக்கலாம். இதில் குறைவான அளவு தான் டேட்ஸ் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு அதிகமான அளவு சுகர் இருக்குன்னா நீங்கள் டேட்ஸ் சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது போல் ஜஸ்ட் ஒருக்கா நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இங்கே நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், நல்லா ஹெல்த்தியான ஸ்ப்ரவுட்டட் ராகி மால்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோன்னா இது ரொம்ப நாள் வரை நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி நமக்கு தேவைக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு நல்லா சூடான பால் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இனிப்பு தேவைப்படுதுன்னா நாட்டு சர்க்கரையோ இல்லைனா பிடிச்ச பனங்கற்கண்டு கூட சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒருக்கா கூட நீங்கள் வந்து அரைச்சிட்டு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ராகி மால்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது, எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.